வாழ்க வளமுடன். இன்றைய நாள் ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் தை மாதம் இரண்டாம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து, கரணம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. திதி இன்று அதிகாலை ஒன்று பதினேழு வரை நவமி, பின்பு இரவு பதினொன்று இருபத்தி ஆறு வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு நாற்பத்தி ஒன்று வரை ரோஹிணி, பின்பு மிருகசிரீஷம். யோகம் இன்று இரவு எட்டு நாற்பத்தி ஒன்று வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று இரவு எட்டு நாற்பத்தி ஒன்று வரை சுவாதி, பின்பு விசாகம். மேஷராசி நேயர்களை வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். சொந்த பந்தங்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். ஆர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி அனுசரித்து நடந்து கொள்ளவும். பரணி அனுபவங்கள் கிடைக்கும். கிருத்திகை நிதானம் தேவை. ரிஷபராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். பிரச்சனைகள் நீங்கும். எதையும் சமாளித்து வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை பிரச்சனைகள் தீரும். ரோஹிணி கௌரவங்கள் உண்டாகும். மிருகசிரீஷம் திறமைகள் அதிகமாகும். மிதுன ராசி நேயர்களே, சுற்று வட்டாரத்தில் அலைச்சல்கள் கூடும். பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலை ஏற்படும். நிதானம் தேவை. நன்மையான நிலை எதிலும் உண்டாகும். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மனு மகிழ்வீர்கள். அனுபவங்கள் அதிகமாகும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். லட்சியத்தையும் மேம்படுத்துவீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மிருகசிரீஷம் நிதானம் தேவை. திருவாதிரை அனுபவங்கள் கிடைக்கும். புனர்பூசம் நிதானம் தேவை. கடகராசி நேயர்களே, இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சொந்த பந்தங்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். பொருள் வரவுகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். அலைச்சல்கள் அதிகமாகும். உடன் பிறந்தவர்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். மேலதிகாரிகள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். புனர்பூசம் தேகநலன் சீராகும். பூசம் நிதானம் தேவை. ஆயில்யம் வளமான நாள். சிம்மராசி நேயர்களே, தாயாரின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். வீட்டில் உள்ளவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் சாதகமான நிலை ஏற்படும். தொழிலில் மேன்மைகள் உண்டாகும். மனதிற்கு பிடித்தவர்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பணியில் நிதானம் தேவை. மகிழ்ச்சியுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகம் தன்னம்பிக்கை ஏற்படும். பூரம் வளமான நாள். உத்திரம் நிதானம் தேவை. கன்னிராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். உடன் இருப்பவர்களினால் கடமைகள் அதிகமாகும். வருமானத்தில் நிம்மதியான நிலை ஏற்படும். அலைச்சல்களின் மூலம் சாதகமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் மகிழ்ச்சியான நாள். ஹஸ்தம் கடமைகள் கூடும். சித்திரை சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். துலாம் ராசி நேயர்களே, பணியில் லாபமான நிலை ஏற்படும். தொழிலில் லாபங்கள் கிடைக்கும். முன்னேற்றங்கள் உண்டாகும். விவசாயம் தொடர்பான துறைகளில் அலைச்சல்கள் அதிகமாகும். குழப்பங்களும் வந்து நீங்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை நிதானம் தேவை. சுவாதி அலைச்சல்கள் கூடும். விசாகம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். விருச்சிகராசி நேயர்களே, பணிகள் உள் சாதாரணமாக செயல்பட்டு வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவுகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். பெரிய மனிதர்களின் நட்புகளும் உண்டாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மற்ற ஊழியர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். புகழும் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் ஆதரவான நாள். அனுஷம் ஆதரவுகள் கிடைக்கும். கேட்டை சந்தர்ப்பங்கள் கூடும். தனுசு ராசி நேயர்களே, எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் வளமான நிலை உருவாகும். வியாபாரத்தில் சாதகங்கள் உண்டாகும். பண பரிவர்த்தனைகளில் முன்னேற்றங்கள் ஏற்படும். குழப்பங்களை நீங்கி சந்தோஷம் கிடைக்கப் பெறுவீர்கள். தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மேன்மையான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் அலைச்சல்கள் கூடும். பூராடம் வளமான நாள். உத்திராடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மகர ராசி நேயர்களே, உடன் இருப்பவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். குழப்பங்கள் விலகும்.
எதிலும் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். பூர்வீக சொத்துக்களினால் லாபங்கள் அதிகமாகும். மனதில் தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். உத்திராடம் வளமான நாள். திருவோணம் நெருக்கம் உண்டாகும். அவிட்டம் செலவுகள் கூடும். கும்பராசி நேயர்களே, பணியில் இருந்து வந்த தடைகள் விலகும். மனதிற்கு பிடித்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். வியாபாரத்தில் மேன்மையான நிலை ஏற்படும். தேகநலன் சீராகும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். உத்தியோகத்தில் வே மாற்றமான நிலை அமையும். தன்னம்பிக்கையும் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம் தடைகள் விலகும். சதயம் மேன்மையான நாள். பூரட்டாதி சிக்கல்கள் தீரும். மீனராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பேச்சுக்களில் லாபங்கள் உண்டாகும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆடம்பர பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். வாழ்க்கை துணையின் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். வேலை தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை உருவாகும். மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நன்மைகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி சந்தர்ப்பங்கள் கூடும். உத்திரட்டாதி லாபமான நாள். ரேவதி நிம்மதி கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.